உங்கள் தைராய்டு ஆரோக்கியத்திற்கும் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கவும் மூளை செயல்பாட்டை மேம்படுத்தவும் அயோடின் மிக முக்கியம். இதில் அயோடின் அதிகம் கொண்ட 12 சிறந்த உணவுகளை இப்பொழுது பார்க்கலாம். கடல் கீரைகள், சீவீட்ஸ், தைராய்டு சுரப்பி ஆரோக்கியத்திற்கு மிக சிறந்த இயற்கை அயோடின் மூலமானது. காட் ஃபிஷ், பன்னா மீன், அதிக அயோடின் கொண்ட உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ற நல்ல மீன். இறால், உடல் மெட்டபாலிசத்தை மேம்படுத்தும் அயோடின் நிறைந்த சிறந்த கடல் உணவு. டியூனா ஃபிஷ், அயோடினுடன் மூளை மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு உதவும் ஒமேகா 3 நிறைந்த ஒரு நல்ல உணவு. பால், தைராய்டு சுரப்பிக்கு உதவும் மற்றும் எலும்புகளுக்கு பலன் தரும் அயோடின் நிறைந்த உணவு. முட்டை, புரதம் மற்றும் அயோடின் நிறைந்த உடல் வளர்ச்சிக்கு உதவும் எளிதாக கிடைக்கும் உணவு. தயிர், செரிமானத்திற்கு நல்லது, தைராய்டு சுரப்பிக்கு உதவும் அயோடின் நிறைந்த ஒரு உணவு. பன்னீர், அயோடின் மற்றும் கால்சியம் நிறைந்த உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு. அயோடின் சேர்க்கப்பட்ட உப்பு, அயோடின் குறைபாட்டை தடுக்கும் எளிய மற்றும் அவசியமான உணவு. ஸ்ட்ராபெரி, சிறிய அளவிலான அயோடின் கொண்ட உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு பழம். உருளைக்கிழங்கு, தைராய்டு ஆரோக்கியத்திற்கு உதவும் அயோடின் கொண்ட இயற்கையான ஒரு உணவு. டர்க்கி இறைச்சி, மெட்டபாலிசத்தை மேம்படுத்தும் மற்றும் உடல் எரிசக்தியை அதிகரிக்கும் அயோடின் நிறைந்த உணவு. உடல் மெட்டபாலிசத்திற்கும் மூளை ஆரோக்கியத்திற்கும் தைராய்டு செயல்பாட்டிற்கும் அயோடின் மிக முக்கியம். இந்த உணவுகளை தினசரி உணவில் சேர்த்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் இதில் எந்த உணவுகளை அடிக்கடி சாப்பிடுகிறீர்கள்? கமெண்டில் கூறுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. ஆரோக்கியமான தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.